நான் பொண்டாட்டி சொன்னது யார?
வெயிட் பண்ணுங்க.
டிலுவ. சரியா? என்ன பொண்டாட்டி ஜெபம் போறவன் சொல்றாங்கன்னு சொன்னது யார?
எனக்கு தெரியாது. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, எனக்கு கொஞ்சம் இருங்க.
டிலுவ. சரியா?
நான் சொல்றேன் கொஞ்சம் கேளுங்க. இது எனக்கு தெரியாது சரியா? நீங்க வைப்புன்னு சொல்லி திலுவ சொன்னது எனக்கு தெரியாது. நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் உங்களோட வைப்பு திலுவ இது மட்டும் நான் வைப்புன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியா அந்த எல்லா பிரச்சனையும் வந்ததுக்கு அப்புறம் தான் திலுவா தான் எனக்கு சொல்லுச்சு நான் அவரோட லவ்வர் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஆனா நீங்க கடைசி மட்டும் உங்களோட வைப்புன்னு சொல்லி தான் சொன்னீங்க. எனக்கு தெரியாது சரியா?
ஓ வைஃப், நான் வைஃப் வைஃப் நான் என்ன லைவ் போட நான் சொல்றேன் வைஃப் சொன்னேன்.
சத்தியமா எனக்கு தெரியாது சரியா? சரி, அதுதான்
ஓ டிலு தான் லைவ் போட சொன்னேன்.
ஓ, அதான் சரியா? அப்பதான் நீங்க எனக்கு சொன்னீங்க அவள் சுந்தா அவங்களோட அம்மா வீட்டுல இருக்கா, நான் பிள்ளைக்கு மட்டும் தான் காசு கொடுப்பேன், அவ அவளை அவ இதாகிக்கிட்டோம் அப்படி. அப்ப நான் சொன்னேன், ஏன் அண்ணா என்ன பிரச்சனை?
சண்டை.
கொஞ்சம் இருங்க, ஏன் அண்ணா என்ன பிரச்சனை? அவங்களோட நம்பரை தாங்க, நான் அவங்களோட பேசுறேன். நீங்க உங்களுக்கு இவ்வளவு கவிதை எல்லாம் வைக்கிறீங்க, அவங்கள நினைச்சு நினைச்சு அவங்க ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க? நான் உங்களுக்கு கேட்டேன்னா கேட்கலையா சொல்லுங்க.
நீங்க கேட்டீங்க வைஃப் வைஃப் சொன்னது யாரு?
கேட்டேன்னா கேட்கலையா? ஆ
டிலுவ. சரியா? டிலு டிலுவ கதை தான் சொன்னி லைவ் போட நான் சொன்னது வைஃப் சொன்னது டிலுவ.
ஆ வயசு ஓகே, அது எனக்கு தெரியாது. இல்ல தேவாண்ணா, அது எனக்கு தெரியாது சரியா?
அது டிலுவுக்கே தெரியும். சரியா? நீங்க மிச்சத்தை சொல்லுங்க.
இல்ல, அது எனக்கு தெரியாது. தில்லு சொல்லித்தான் எனக்கும் தெரியும். தில்லு சொன்னா என்னத்தான் வைப்புன்னு சொல்றது, நாங்க கொஞ்ச நாள் பேசாம இருந்தோம், அதுதான் என்னத்தான் சொல்லித்தான். ஆனா எனக்கு அது தெரியாது. நான் நினைச்சேன் உங்களோட வைப்புன்னு சொல்லி.
நாங்க பேசுறதுல ஒரு வருஷத்துக்கு ஒரு பேசாம விட்டுட்டா டிலு. அது பிறகு இருந்து விட்டு வருவா. சரியா? சொல்லுங்க.
அது எனக்கு தெரியாது.
நீ புலக் பண்ணி போட்டு சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி போற.
அது நான்
அதை விட அந்த கதையை விட அவங்க சொல்ற கதையை கேளு முந்தி. சரியா? அது அது சரி, அது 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 சரி. சரியா? அந்த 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 சரியானே பயப்பட கதை முடிஞ்சானே. நான் டிலுவ பத்தி அவட ஜானுட்டு சொன்ன ஆதாரம் என்னன்னு சொல்லி போட்டு ஜானு என்னோட லைன்ல படுத்தேன்னு சொன்ன ஆதாரம் இல்லை இந்த எல்லாம் சொன்ன நீங்க ஜானு ஜானு சொல்லல. ஜானு டாண்டு கேட்க ஜானு என்ன சொன்னாவு? டிலுவுக்கு முன்னுக்கு போய் நான் சொல்லலன்னு நான் கதைக்கிறத போய் அம்மு போய் டிலுவிட்ட சொல்லுது, டிலு போய் அம்முட்ட சொல்லுது, நான் இதை ஒன்றும் கதைக்கலன்னு சொல்லி ஜானு சொல்லி போட்டு புலக் பண்ணிட்டு போய்த்தாவு. அன்றைக்கே புலக் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஜானு போய்த்தாவு. சரியா? அதுக்கு பிறகு புலக் எடுத்ததும் இல்லை, நான் கதைச்சதும் இல்லை. அதுக்கு பிறகு என்ன கதைச்சண்டு நீங்க என்ன சொல்றீங்க? அதான் நீங்க ஜானுட்ட கோலை போட்டு
கொஞ்சம் இருங்க சரியா? நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சரியா? அவ போட்டு வாய்ஸ் மெசேஜ் இருக்கான்னு இருந்தா நான் மத்த போன்ல வீடியோ எடுத்து நான் அனுப்பி விடுவேன். நான் சொல்றேன் கேளுங்க கொஞ்சம். என்னது திலு உங்ககிட்ட சொல்லலையா ஜானு? நானும் தேவாவும் 3 மணியா 11 மணியா எத்தனை மணி உங்ககிட்ட சொன்னாங்க? உங்ககிட்ட சொன்னாங்க. ஓகே.
சரி
ஆ சரி. ஆ தேவாண்ணா தேவாண்ணா இப்ப சரி ஓகே.
சரி சரி சரி. அப்ப அது அது கொஞ்சம் கொஞ்சம் அம்மு அம்மு கொஞ்சம் பேசாத டிலு.
அடுத்து
அதுக்கு பிறகு உங்க கிளவிட்ட அவர்த்த வச்சு கேட்க அவன் என்ன சொன்ன டிலு? என்ன சொன்ன? என்ன சொன்ன டிலு? முன்னுக்கு வச்சு கேட்க என்ன சொன்ன? சொல்ல டிலு. என்ன சொன்ன சொல்லு. என்ன சொன்ன?
ஆ? சரி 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 சரி. கதைச்சேன்னு சொன்னா அவரோட படுத்தேன்னு சொன்னா படுக்க கூட என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி கேட்கணுமே. அவ ஏன் புலக் பண்றா? அப்ப இப்ப அம்முட்ட சொன்னது அப்ப அம்மு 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 காவைக்கு தொடர் இருக்கு தானே. அம்மு அம்மு குறுப்பு கோல் போடலாம் தானே.
இங்க பாருங்க Dheva, நீங்க என்ன கொண்டு என்ன கொண்டு ஜானு இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, ஜானுவோட கொண்டு என்ன கோர்த்து விட வேணாம் சரி.
எத்தனை மணிக்கு படுத்தேன், என்னத்தை காட்டின, என்னத்தை பார்த்தனா, அவரை என்னத்தை பார்த்தனா, என்னத்தை செஞ்சேனான்னு பார்க்கணுமே.
அந்த மாதிரி கேவல கட்டு பொம்பளை கிடையாது நானு சரியா? நான் அண்ணன் சொன்னா அந்த மறுவாதி கிட்ட நின்று வரைக்கும் நான் உங்களை
சரி. நான் என்ன நீங்க படுத்த நான் தப்பான கதைக்கு வழங்கினா அவள்கிட்ட கேட்கணும் நான். அடுத்தது உந்த ஆதாரம் இருக்கேன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன்னு சொல்லி யாரு அம்முட்டான்னு சொல்லியிருக்காவு.
அதுக்காக
நான் உந்த ஆதாரம் பேச்சுக்கிறேன் போடுவேன் சொன்னேன் அம்முட்டான்னு சொல்லிக்காவு.
நான் இப்ப சொன்னேன், நீங்க என்ன சொன்னீங்க?
அப்ப அம்முவாங்க எடுத்து போடணும்.
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? நீங்க எல்லாம் ஜானு படுத்தீங்கன்னு சொல்லி நான் எனக்கு ஆதாரம் இருக்குன்னு சொன்னேனா? நான்?